Siragadikka Aasai சீரியலில் வர்ற ரோகிணி கேரக்டரை பற்றி ரசிகர்களான நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரோகிணி செய்யும் தவற அறிந்த மீனாவை சொன்னால் செத்து போயிடுவேன், கையை வெட்டிக்குவேன்னு சொல்லி சொல்லி மீனாவை சொல்ல விடாமல் பண்ணாங்க ரோகிணி. இந்த உண்மை வெளியே வந்துச்சுன்னா தன்னோட வாழ்க்கைக்கும் பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சும் மீனா வந்து ரோகிணி பற்றிய உண்மையை வெளியே சொல்லலை. மாட்டிக்கிட்ட பிறகு, வீட்டை விட்டு வெளியே தள்ளப்பட்ட பிறகு ரோகிணி செய்த காரியத்தை பாருங்க. மீனாவையும் சிக்கலில் மாட்ட விட்டுடுறாங்க. எவ்வளவு குரூரமான குணம் இது. சுயநலத்துக்காக யாரை வேணும்னாலும் பலி கொடுக்குற கேரக்டர் தான் ரோகிணி கேரக்டர். என்னோட வாழ்க்கை வீணாகி போச்சு, நீ மட்டும் சந்தோஷமா வாழலாமாங்கிற ஒரு கொடூரமான எண்ணம் கொண்ட கேரக்டரு. மற்றவங்களுக்கு உதவி செய்யறதுக்கும் யாருக்கு செய்கிறோம், எதுக்காக செய்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்றத நமக்கு புரிய வைக்கிற விஷயமா இருக்குது. நன்றி.